வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது ரவா லாடு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது ரவா நெய் லாடு, அதுதான் செய்ய போகிறோம். ரொம்ப குறைவான பொருட்கள் தான். என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரு அரை கப் ரவை, அரை கப் சீனி, முந்திரி பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள், நெய் நல்லா இலக்கி வச்சுருக்கிறேன். இது எவ்வளோ தேவையோ அது ஊற்றிக்க போகிறோம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சு இந்த ரவையை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரவையை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கிறேன். வறுத்த ரவையை மிக்சியில் போட்டிருக்கிறேன். இப்போ இதை கொஞ்சம் நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். ரவை நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு. அதை ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இப்போ இதே மிக்சியில் சுகரையும் இதே மாதிரி பவுட்ரு பண்ணிக்கலாம். சுகரும் நல்லா பவுடர் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணணுங்கிறதுனால இந்த பொடிச்ச ரவையும் இதிலே போடுறேன். போட்டுட்டு இந்த ஏலக்காய் தூளையும் இதில் போட்டு ஒரு சுற்று அந்த மாதிரி சுற்றி எடுத்துட்றேன். பொடிச்ச ரவை, பவுடரான சுகர், ஏலக்காய் எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. அடுப்பில் ஒரு பேன் வச்சு நெய் ஊற்றிருக்கிறேன். அதில் இந்த உடச்சி வச்ச முந்திரி பருப்பை ரோஸ்ட் பண்ணி இந்த கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, ரவா பவுடரும் சுகர் பவுடரும் அதில் சேர்த்துடலாம். நல்லா சேர்த்துட்டோம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நெய்யை நல்லா கொஞ்சம் சூடு பண்ணி சூடாகவே இருக்கிற நெய்யை இதில் கலந்து விட்டு உருண்டைகளாக பிடிக்க போகிறோம். நெய்யை இதில் ஊற்றுறேன் பாருங்கள். அதில் சுறுசுறுங்குது பாருங்கள். அந்த அளவுக்கு இது வார்மாக இருக்கணும். நெய் கொஞ்சம் நல்லா சூடாக இருந்தால் நல்லா கொஞ்சம் அமுக்கி பிடிக்க வரும் உருண்டையாக. அது மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு, நம்ம கையில் சூடாது. ஸோ இதை நல்லா கலந்து விட்டு இப்போ உருண்டைகளாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு நல்லா தேவையான சைஸில் இந்த மாதிரி அழுத்தி உருட்டினீங்கன்னா நல்லா இறுகி நல்லா அழகாக பால் பாலாக வரும். நல்ல ஒரு சுவையான சீக்கிரமாக செய்யக்கூடிய இனிப்பு இது. இது இப்போ எல்லா மாவையும் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடலாம்.
சுவையான ரவா லாடு ரொம்ப சீக்கிரம் தயாராகிடுச்சு. கொஞ்சம் அந்த ரவை ஆற வைக்கிறது தான் கொஞ்சம் டைம் ஆச்சு. இந்த அரை கப் ரவை அரை கப் சுகருக்கு எனக்கு கிட்டத்தட்ட 15 உருண்டை வந்தது. ரொம்ப சின்னதும் இல்லை, ரொம்ப பெருசும் இல்லை. நமக்கு தாராளமாக இது வந்து இவ்வளோ வேணும்னா நீங்கள் இந்த அளவு செஞ்சால் போதும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ரவை சுகரை வந்து அளவு வந்து கூட்டிக்கோங்க. ரெண்டும் ஈக்குவல் அளவு, அவ்வளோதான். செய்து பாருங்கள். இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.